வணக்கம். இன்றைக்கி cooking alaparaiயில் வந்து கிறிஸ்பியான ஈஸியான ஒரு chicken roll தான் செய்ய போகிறோம்.
நல்லா இருக்கும்.
அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க.
ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இதுக்கேற்ற கொஞ்சோண்டு சால்ட்டு. இப்போ நல்லா த தண்ணி ஊற்றி சப்பாத்தி பதத்தில் பிசைஞ்சிக்கலாம். இதை நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டும்.
மசாலா செய்கிறதுக்கு கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு எரித்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்து பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை தக்காளி இருந்தால் போதும், இதுக்கு ரொம்ப தக்காளி தேவைப்படாது. இதையும் நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட், ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சிக்கனை வந்து ஒரு வேக்காடு வேக வச்சுட்டு இந்த மாதிரி பிச்சு வச்சுருக்கேன். கையில் தான் பிச்சு வச்சேன். வேக வச்சு பொடி பண்ண இந்த சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இது போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். chicken roll செய்கிறதுக்கு இந்த மாதிரி நான் தட்டி வச்சிட்ருக்கேன். இப்போ வந்து சிக்கன் மசாலாவை இதில் வச்சுக்கலாம். இப்போது இந்த இந்த பக்கமாக எடுத்து சிக்கனை அப்படியே மூடுற மூடிடணும். மூடிட்டு இப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கமும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த மசாலாலாம் வெளியே வராத மாதிரி நல்லா பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் இருக்கிறத எடுத்து இப்படி மடிக்கணும். அப்புறம் இதே மாதிரி இந்த சைடும் அப்புறம் இப்படியே ரோல் பண்ணினே வாங்க. ரோல் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தொட்டு இந்த பக்கம்லாம் தண்ணி தேய்ச்சி விட்ருங்க. அப்படியே இப்படி தண்ணி தேய்ச்சி விட்டால் தான் இது நல்லா ஒட்டும். இப்போது இந்த பக்கத்துலேருந்து இதை இப்படி பண்ணி விட்ருங்க. நல்லா வெளியே வராத மாதிரி கொஞ்சம் அமுத்தி விட்ருங்க.
பாருங்கள், chicken roll எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். எண்ணெய் சூடு ஏறிச்சு. இப்போ நம்ம ரோல் இதில் போட்டுடலாம். ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்லோவிலே வச்சு செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லோவிலே வச்சு ஃப்ரை பண்ணால் தான் உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்லாம் நல்லா வேகும், கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் வரும். இது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ லேசாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு வாட்டி திருப்பிக்கலாம். பாருங்கள், இந்த கொதிப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த சிக்கன் ரோலை எடுத்துடலாம். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நூறு கிராம், இது ரொம்ப செலவு கூட கிடையாது. நூறு கிராம் சிக்கன் போன்லெஸ் சிக்கன் எடுத்துகிட்டு அதை நம்ம ஃப்ரை பண்ணி மசாலா பண்ணிட்டோம்னாவே இந்த chicken roll எல்லோரும் சாப்பிட்லாம் நம்ம வீட்டில். பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள். இதுமாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.